நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். நீங்கள் நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பேட்டியில் வந்து ரஜினி சாரை வந்து நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து பார்த்துட்டு இருக்கேன். அவரை வந்து நான் ஒரு மென்டாராக பார்க்குறேன். என்னோட லைஃப்பில் ரஜினி சார் ஒரு குருவாக வந்து பார்க்குறேன். அவர் வந்து மீட் பண்ணி நான் பேசும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு குருவான ஸ்தானத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை தாண்டி வந்து அவர்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய நட்பு ரீதியான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது எந்தவித அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்களும் அதே மாதிரி எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் பழகின்ற தன்மை அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள முதல் முதல்ல மீடியா வெளிச்சம் அவருக்கு கிடைக்கும் போதே ரஜினி அவர்களுடைய முதல் வேட்பாளர் அவர் தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரம் வந்து அவருக்கு கிடைச்சது. அதனால எல்லா ரஜினி ரசிகர்களும் அவரை வந்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க. கர்நாடகா சிங்கம்னு சொல்லி வந்து கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போற்றப்பட்ட ஒரு தமிழராக அவர் இருந்தார். போலீஸ் அதிகாரியாக ஒரு 8 வருஷம் 9 வருஷம் அவர் வேலை பார்த்த போது அவருக்கு வந்து மிகப்பெரிய வந்து வெளிச்சம் வந்து கர்நாடகாவில் வந்து கிடைச்சது. அந்த ஃபேம் தான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலுக்குள்ள வரத்துக்கு உண்டான காரணமாகவும் இருந்துச்சு. அது வந்து அவருக்கு பெரிய ஒரு மீடியா வெளிச்சத்தை கொடுத்துச்சு. தமிழக பாஜக எப்போ வந்து பின்னடைவை வந்து சந்திச்சது அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து தலைமை பொறுப்புலேருந்து எப்போ விலகி போனாரோ அப்பதான் வந்து பின்னடைவை வந்து நிறைய சந்திக்க ஆரம்பிச்சது. ஏற்கனவே பழைய கட்சிகளுக்குள்ள இருக்கிற, அதாவது டிஎம்கே ஏடிஎம்கேக்குள்ள கட்சிகளுக்குள்ள இருக்கிற அதே பிரச்சனை மாதிரி பிஜேபிக்குள்ள நமக்கு பின்னாடி வந்த ஒருத்தன் வந்து நமக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருக்கலாம். அதுதான் இந்த இடத்த வந்து சரியான ஒரு இடத்தை நோக்கி நகர்த்த முடியாம வந்து கட்சியை வந்து தடுமாறிட்டு இருக்குது. இந்த 2026 எலெக்ஷன்ல அண்ணாமலை அவர்கள் ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணியிருந்தாப்புல எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லாமல் பாஜக தனிச்சே போட்டியிடணும், தனிச்சே போட்டு மிகப்பெரிய இடத்த அடையணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்தாரு. பட் ஆனால் மேலிடம் அதே மாதிரி வந்து சென்ட்ரல் இருக்கிற எல்லாத்துடைய அழுத்தத்தின் காரணமாக அவர் வேற வழியே இல்லாமல் வேற அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் வந்துருச்சு. இப்போ 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பக்கமாக ஒரு பேட்டி கூட ஒரு நார்த் இந்தியன் மீடியாவில் வந்து பேசியிருந்தார். அதில் கூட தெளிவாக சொல்லியிருந்தாரு, நான் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 எலெக்ஷன்லையும் நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக வந்து அதே கொள்கையில் தான் நிற்கிறோம். ஆனால் அரசியல் ரீதியாக ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கனால இந்த கூட்டணிக்கு வந்து போக வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அழுத்தமாக சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த தன்மை தான் வந்து அவரை வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியை நோக்கி வந்து நகர்த்தி கொண்டு போயிட்டு இருந்தது. பட் ஆனால் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்து விலகி போன பிறகு பாஜகவுடைய நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்கு. இன்னும் கூட ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற இடத்துக்குள்ள தான் அரசியல் நின்றுகிட்டே இருக்கு. அதை தாண்டி ஒரு மாற்று சக்தியாக பாஜக வளரணும்னா இந்த 2026 எலெக்ஷன்ல எவ்வளோ சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல வாங்க போறாங்க, அதுக்கப்புறமேட்டு ஜெயிச்ச சீட்ல என்ன செய்ய போறாங்க, அதற்கு பிறகு அடுத்த எலெக்ஷன் இருக்குல்ல 2031 எலெக்ஷன் வந்து எப்படி சந்திக்க போறாங்க அப்படிங்கிற அந்த பிளானை பொறுத்து தான் பாஜகவுடைய அடுத்த கட்ட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்மளால கணிக்கவே முடியும். அது வரைக்கும் வந்து இவர்களுடைய பேட்டிகளுக்குள்ள இருக்கிற தெளிவை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிஜேபி அப்படிங்கிற கட்சிக்குள்ள அண்ணாமலை அவர்கள் மேல எனக்கு ஒரு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை வரதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, படித்த இளைஞர்களா ஒருத்தன் வந்து அரசியலுக்குள்ள வரணும். 39 வயசு அவருக்கு ஆகுது. 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அரசியலுக்குள்ள வந்து எல்லாருமே இருக்காங்கன்னா அந்த 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுடைய தாட் ப்ராசஸ், 45 வயசு கூட எடுத்துங்க, 50 வயசு கூட எடுத்துங்க, 50 வயசுக்குள்ள இருக்கவங்க வந்து அரசியலுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வரணும். எப்படி வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசு தான் வந்து மேக்சிமம் வந்து ரிட்டைர்மெண்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் ஒரு ரிட்டையர்மெண்ட் டைம் மாதிரி இருக்கும். ஸோ இவருக்கு இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து இருக்குது. 39 வயசு தான் ஆகுது, இன்னும் 10 வருஷம் கூட அவர் உழைக்கலாம், மிகப்பெரிய அளவுக்கு வந்து உழைப்ப போடலாம். அந்த அளவுக்கு வந்து பிஜேபி அவருக்கான ஸ்பேஸை கொடுத்துருக்குது. சென்ட்ரல் இங்கே வந்து ஸ்டேட்ல சரியா பண்ண முடியலனாலும் சென்ட்ரலில் வந்து அவருக்கான ஸ்பேஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு நட்பு ரீதியாக யார் யார் கூட இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் மெயின்டைன் பண்றாரு. குருமூர்த்தி அவர்கள் அது நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. குருமூர்த்தி அவர்களுடைய பேச்சில் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்ல ஓவர் the டாப்பாக இருக்கும் நிறைய விஷயங்கள். பட் ஆனால் சோ அவர்கள்கிட்ட இருந்த அந்த தெளிவும் அதே மாதிரி அரசியலில் என்ன பேசணும், தமிழ்நாட்டு அரசியலுக்கு எது எடுபடும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி அவர்கள்ட்ட வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இல்லை. அவர் கணிக்கிற பல விஷயங்கள் சரியாக நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் ஆனால் ரஜினி சார் இருக்கார்ல, ரஜினி சாருக்கு வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒருத்தர் மீட் பண்ணி பேசுறாரு அப்படின்னா, கண்டினியூவாக அதை பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட கண்டிப்பாக ஸ்டஃப் இல்லாமல், அரசியல் ரீதியான பார்வை அவர்கிட்ட சரியான பார்வை இல்லாமல் ரஜினி சாரை மாசம் முண்டா வந்து பார்க்க முடியாது. ரஜினி சாரை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுவார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அரசியல் ரீதியான பல கருத்துக்கள் வச்சிருக்க பல பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு கொஞ்ச நாள் பயணம் பண்ணியிருப்பாரு. பயணம் பண்ண பிறகு அவங்களுடைய அந்த அரசியல் பார்வை தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பா அந்த நட்பு ரீதியான இடத்துல இருந்து அவரே வந்து பார்த்தீங்கன்னா கௌரவமான இடத்தை நோக்கி நகர்ந்து விலகியிருப்பார். உடனே வந்து அந்த துண்டிச்சு போற மாதிரி இருக்காது. பட் ஆனால் அவங்களால அரசியலுக்குள்ள எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவை வந்து அவர் தெளிவாக எடுத்துடுவார். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட ஒரு வேகம் இருக்குது. அந்த வேகம் வந்து விவேகமா மாறதுக்கு உண்டான தாட் ப்ராசஸ் நோக்கி தான் வந்து அண்ணாமலை நகர்ந்துட்டு இருக்காரு. இந்த தலைமை பொறுப்பை வந்து தாண்டி பின்னாடி வந்ததுக்கப்புறம் இமயமலைக்கு போனதா இருக்கட்டும், இமயமலைக்கு போன விஷயங்கள், அதுல வந்து அவர் வந்து தன்னைத்தானே உணர்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்த பிறகு அண்ணாமலை அவர்கள் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு இன்னும் தெளிவாக இருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் கட்சியை தாண்டி, இந்த கட்சியை சேர்ந்தவங்க இந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத தாண்டி படித்த இளைஞர்கள், அதே மாதிரி இந்த சிஸ்டம்குள்ள வேலை பார்த்து இந்த சிஸ்டம்குள்ள என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் அரசியலுக்குள்ள வரணும். சிஸ்டமை கெடுத்து, அதாவது அரசியலுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே சிஸ்டமை கெடுத்த சமூக விரோதிகளா இருக்கட்டும், இல்லை சமூகத்துக்கு வந்து முரணாக செயல்பட்டவங்க வந்து அரசியலுக்குள்ள வரதை விட இந்த மாதிரி அரசு அதிகாரியா இருந்த பல பேர் வந்து சிஸ்டம்குள்ள வேலை செஞ்ச பல பேர் வந்து அரசியலுக்குள்ள வந்தாதான் கண்டிப்பா அரசியல் மாற்றம் வரும் அப்படிங்கிறதா ரஜினி சார் வந்து எதிர்பார்த்த விஷயம். அந்த ஒரு எதிர்பார்த்த விஷயத்துக்குள்ள ஒரு ஆளா வந்து அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதா எனக்கு நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு என்ன தோணுதோ தாராளமாக நீங்க கமெண்ட் எழுதுங்க. எனக்கு புரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சதை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இந்த நட்பு ரீதியான சந்திப்பு ரஜினி சார் கூட வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கண்டிப்பா தொடரும். இந்த எலெக்ஷன்ல பயன்படுதோ இல்லையோ, கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா மிகப்பெரிய இடத்தை நோக்கி வந்து அண்ணாமலை நகரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு ஒரு காரணமாக ரஜினி சாருடைய நட்பு இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். இப்போதைக்கு யாருமே தெளிவாக சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் காலம் நடக்கும்போது அதுக்கான பதில் வரும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நீங்க வந்து தமிழ்நாடு பிஜேபியில வந்து என்ன மாதிரியான ஒரு முடிவுகள் எடுத்ததுனால தமிழ்நாடு பிஜேபி வந்து இப்போ ஒரு பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து உங்களோட பார்வையிலிருந்து சொல்லலாம் தாராளமா. இது என்னுடைய கருத்து மட்டும்தான். ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் கேட்கறதுக்காக நம்ம சேனலே வச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் தாராளமாக எழுதுங்க. நம்ம டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செஷன் வந்து வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.